உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நம்ம தொடர் இந்த நிகழ்ச்சி மூலமாக வேதாகம சம்பவங்களையும் வேதாகம சம்பவங்களிலிருந்து Quran உடைய சம்பவங்கள் எப்படி ஒத்துப்போகிறது, எப்படி வேறுபடுகிறது அல்லது எப்படி வித்தியாசமாக இருக்கிறது என்பதை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாள்ல நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சாமுவேலை குறித்து நம்ம வாசித்தோம், சவுலை குறித்து கடந்த வீடியோக்கள் நம்ம கேட்டோம். இந்த வீடியோல அவர்களுக்கு இடையே நடைபெற்ற அந்த பேச்சுக்கள், அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே நடந்த காரியங்களை குறித்து தொடர்ச்சியா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, ரொம்ப முக்கியமாக வேதாகமத்துல நாம எல்லாருக்கும் தெரிந்தது, யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அறிமுகமான ஒரு பெயர், வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடன்படிக்கை பெட்டி, கர்த்தருடைய பேழை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த உடன்படிக்கை பெட்டி அப்படிங்கிறது என்ன, அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்னென்ன வைக்கப்பட்டிருந்தது எல்லாமே வேதாகமம் சொல்லுகிறது. அதாவது 10 கற்பனைகள் வைக்கப்பட்டிருந்தது, ஆரோனுடைய துளிர்த்த கோல் வைக்கப்பட்டிருக்கிறது, இப்படி சமூக தப்பம், இது மாதிரி சில விஷயங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறதும், அந்த கர்த்தருடைய பேழையை எப்படி எடுத்துக்கொண்டு வர வேண்டும், அது எப்படி இருக்கும், அதுல கேருபீன்களுடைய அந்த உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து வேதாகமம் தெளிவாக பதிவுகளை வைத்திருக்கிறது. அந்த பேழையை குறித்து, அந்த உடன்படிக்கை பெட்டியை குறித்து தெளிவான பதிவுகள் வேதாகமத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும். உடன்படிக்கை பெட்டி வந்து உடன்படிக்கைக்கு அடையாளமாக கடவுள் அதை வைத்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி புதிய ஏற்பாட்டுல வரும்போது அது இயேசு Christ வுக்குள்ளாக எப்படி வந்து அது ஒப்பிடப்படுகிறது, இப்படிலாம் நிறைய ஆவிக்குரிய காரியங்களை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆன்மீகமாக அதை எப்படி ஒப்பிடுவது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய செய்திகளை கேட்டிருப்போம். ஆனா இந்த உடன்படிக்கை பெட்டி வந்து பாத்தீங்கன்னா, ஏலியினுடைய காலத்துல அந்த உடன்படிக்கை பெட்டி எதிரிகளுடைய கைக்கு போயிருது. அதுக்கு பிறகு அங்கே ஏற்படக்கூடிய வியாதிகள், மூல வியாதிகள்னால கர்த்தர் அவர்களை துன்ப இது பண்ணும்போது அந்த பெட்டி அவங்க திரும்ப ஒவ்வொரு இடத்துக்காக அனுப்புகிறார்கள். அப்படி அந்த உடன்படிக்கை பெட்டியாக வந்து கீரியாத் யாரிம் மனுஷர்களிடத்துல வருகிறது. அதை பற்றி தான் நம்ம வேதாகமத்துல வாசிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து, அப்படியே கீரியாத் யாரிமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபனுடைய வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படி அவன் குமாரனாகிய எலியேசரை பரிசுத்தப்படுத்தினார்கள். பெட்டி கீரியாத் யாரிமிலே அநேக நாள் தங்கியிருந்தது. 20 வருஷம் அங்கிருந்தது. இஸ்ரேல் குடும்பத்தாரெல்லாம் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவில் இருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்தரோத்துகளையும் விலக்கிவிட்டு கர்த்தர் யாஹ்வே ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். பின்பு சாமுவேல், நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படி, நான் உங்களுக்காக யாஹ்வேவிடத்தில் மன்றாடும்படிக்கு இஸ்ரவேலர் எல்லோரும் மிஸ்பாவிலே கூடுங்கள் என்றான். இங்கே கர்த்தருடைய பெட்டி இன்னும் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளாக வரல, கிரியாத் மனுஷர்கிட்ட இருக்கு. அவங்க அதை வாங்கி அதை எலியேசர் என்கிற ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தி அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெட்டி இங்க வராதனால இவர்கள் அதற்காக நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இவங்க கர்த்தரை நோக்கி அழுது கொண்டிருந்தாலும், கர்த்தருக்கு முன்பாக இருந்தாலும், இவர்கள் பாகால்களையும் அஸ்தரோத்துகளையும் ஆராதனை செய்கிற மனிதர்களாக இருந்தார்கள். அப்பதான் சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி எழும்பி என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அந்நிய தெய்வங்களை விலக்கிவிட்டு யாகவே என்கிற ஒரே இஸ்ரவேலின் தேவனை நீங்கள் ஆராதிப்பீர்களானால் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்ளப் போகிறேன். ஏன்னா கர்த்தருடைய அந்த பெட்டி பேழையானது உங்களிடத்திலே வரும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே அவர்கள் நடந்து வரும்போது ஆசாரியர்கள் இதை சுமந்து கொண்டு முன்பாக செல்வார்கள். அவ்வளவு ஒரு பெட்டி கூட இருந்துச்சுன்னா நம்ம வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் அந்த பெட்டியை குறித்த ஒரு கருதுகோளை வைத்திருந்தார்கள். ஆனால் இப்ப அந்த பெட்டி இல்லாதனாலதான் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் தோத்து போறோம், குறிப்பாக பெலிஸ்தர்கள் கிட்ட நம்ம தோத்து போறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த பெட்டியை கர்த்தர் திரும்ப கொண்டு வருவார் அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த பரிசுத்த வாழ்க்கை திரும்ப கர்த்தருடைய அந்த பிரசன்னத்தை, அந்த பெட்டி இங்க வரும்போது கர்த்தருடைய பிரசன்னம் உங்கள் மத்தியிலே கடந்து வரும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்ப அங்க என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரே கடவுளை நீங்கள் ஆராதிக்க வேண்டும். யாகவே என்கிற அந்த ஒரு தெய்வத்தை, இஸ்ரவேலினுடைய தெய்வத்தை நீங்கள் ஆராதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நேராக அவர் என்ன செய்கிறார்? ஜனங்களை திருப்புகிறார். இந்த ரொம்ப முக்கியமான சம்பவம் நடைபெறுகிறது. அதுக்கு பிறகு அந்த பெட்டி பின்னாடி தாவீதினுடைய காலத்துலதான் அந்த பெட்டியானது திரும்ப கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம வேதாகமத்துல வாசிக்க முடியும். ஆனால் Quran இலே ஒரு இடத்துல இந்த கர்த்தருடைய பெட்டியை பற்றி, நியாயப்பிரமாண அந்த பெட்டியை பற்றி ஒரு வசனம் வருகிறது. அதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Quran உடைய 2வது அத்தியாயத்தினுடைய 248வது ஆயத்து இப்படி சொல்லுகிறது. இன்னும் அவர்களுடைய நபி அவர்களிடம், நிச்சயமாக அவருடைய அரசு அதிகாரத்துக்கு அடையாளமாக உங்களிடம் ஒரு தாபூத் பேழை வரும், அதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஆறுதல் கொடுக்கக்கூடியவை இருக்கும். இன்னும் மூசாவின் சந்ததியினரும் ஹாரூனின் சந்ததியினரும் விட்டு சென்றவற்றின் மீதம் உள்ளவைகளும் இருக்கும். இதை மலக்குகள் சுமந்து வருவார்கள். நீங்கள் மூமின்களாக இருப்பின் நிச்சயமாக இதில் உங்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது என்று கூறினார்.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெட்டியானது ஏதோ புதிதாக கொடுக்கப்படுகிறதாக இந்த இடத்துல இந்த நபி அப்படின்னு சொல்லப்படுகிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 248 248ல Quran உடைய சூரத்துல் பக்ராவுல 2வது அத்தியாயம் 248வது ஆயத்து சொல்லுகிற நபி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை பற்றி தான் பேசுகிறது. இந்த சாமுவேலுடைய காலத்துலதான் இந்த நியாயப்பிரமாண பெட்டி ஆகி சொல்லப்படுகிற அந்த பேழை வந்து முதல் முதலாக தேவதூதர்கள் சுமந்து வந்து இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்ததாக Quran இங்கே பதிவு செய்கிறது. அந்த பெட்டி கொண்டு வரும்போது அந்த பேழையில என்னெல்லாம் இருக்குமா, ஆரோனுடைய சந்ததியாரும் மோசேனுடைய சந்ததியாரும் மீதம் வைத்த எல்லாம் சிலதெல்லாம் அந்த பெட்டிக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேதாகமம் இந்த விஷயத்தை குறித்து தெளிவுபடுத்துகிறது. இந்த உடன்படிக்கை பெட்டியானது எங்கிருந்து வருகிறது? வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்த பிறகு ஆசரிப்பு கூடாரத்தை தேவன் எப்படி இட வேண்டும் என்று சொன்னபோது இந்த உடன்படிக்கை பெட்டியை குறித்தும் பேசுகிறார். இந்த சாட்சி பெட்டின்னு இதுக்கு பெயர் இருக்கிறது. இந்த பெட்டிக்குள்ளாக கற்பலகைகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பெட்டிக்குள்ளாக ஆரோனுடைய துளிர்த்த கோல் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தேவ சமூக தப்பங்கள் அதுல இருந்தது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் வேதாகம பதிவுகளை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இங்க வேதம் தெளிவா சொல்லுது, இந்த நியாயப்பிரமாண பெட்டி அப்படிங்கிறது எங்கிருந்து வருது? இது வந்து வனாந்திரத்திலிருந்து வருகிறது. இப்பொழுது இவர்கள் எதிரிகளிடத்துல இது இழந்து போயிருக்கிறார்கள். இதை ஏதோ தேவதூதர்கள் தூக்கி கொண்டு வந்ததாக வேதாகமம் சொல்லல. அதெல்லாம் சம்பவங்களும் நீங்க வாசிக்கணும்னா நீங்க 1 சாமுவேல் புஸ்தகத்துல நீங்க 1வது அதிகாரத்துல இருந்து 7வது அதிகாரம் வரைக்கும் நீங்க தொடர்ந்து வாசித்தீர்களானால் இந்த பெட்டி எங்க போச்சு, இந்த பெட்டி எங்கிருந்து எப்படி வந்துச்சு, இந்த பெட்டி அங்க போன போது அவர்களுக்கு என்ன வியாதி ஏற்பட்டது, அந்த பாடுகள் அந்த வாதைகள் மூலமாக அவர்கள் இந்த பெட்டி என்ன செஞ்சாங்க, இந்த பெட்டி எப்படி அனுப்புனாங்க, இந்த சாட்சி பெட்டி எங்கிருந்து எங்க வந்துச்சு, இது எல்லாமே தெளிவாக வேதாகமம் பதிவு பண்ணுகிறது. அந்த சாட்சி பேழை என்பது, அந்த பெட்டி என்பது ஏதோ புதிதாக தேவதூதர்கள் தூக்கி கொண்டு வந்து கொடுக்கல. இது இஸ்ரவேலர்கள் உருவாக்கி அவர்கள் வைத்து கொண்டிருந்த ஒரு பெட்டி தான் இது. உண்மையாலுமே சொல்ல போனா மோசே ஆரோனுடைய காலத்துல அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், மிக முக்கியமான அந்த கற்பலகைகள், அவர்களுடைய அந்த பொருட்கள் உள்ளே வைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத Quran பதிவு செய்திருக்கிறது. ஆனால் இந்த பேழை மலக்குகள் கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து தருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் இங்கே வேதாகமம் வேறுபடுகிறது. வேதாகமம் ஏற்கனவே பல நூற்றாண்டுகளாக அவர்கள் அந்த பெட்டியை, சாட்சி பெட்டியை வைத்திருந்தார்கள். அது இப்பொழுது இவர்களிடத்திலிருந்து வெளியே சென்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தி. இது நம்ம பார்த்தோம். இது வேதாகமத்துக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு செய்தி. இன்னும் சொல்ல போனா இது சவுலுடைய காலத்திலே சவுலுடைய அரசாட்சிக்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படியும் வேதாகமம் சொல்லவில்லை. அவருடைய அரசாட்சிக்கு அடையாளமாக இந்த உடன்படிக்கை பெட்டியை கொடுத்ததாக வேதாகமம் பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. சரி, இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தியை Quran சொல்லுகிறது. நான் அதை வாசித்து விட்டு வேதாகம பகுதிகளுக்குள்ள வர்றேன். Quran உடைய சூரத்துல் பக்ரால 249, 250, அதாவது ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 249, 250வது வசனங்கள். பின்பு தாலூத் படைகளுடன் புறப்பட்ட போது அவர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை வழியில் ஒரு ஆற்றை கொண்டு சோதிப்பான், யார் அதிலிருந்து நீர் அருந்துகின்றாரோ அவர் என்னை சேர்ந்தவர் அல்ல, தவிர ஒரு சிரங்கை தண்ணீரை தவிர யார் அதில் நின்று அதிகமாக அருந்தவில்லையோ நிச்சயமாக அவர் என்னை சார்ந்தவர் என்று கூறினார். அவர்களில் சிலரை தவிர பெரும்பாலானோர் அதிலிருந்து அதிகமாக நீர் அருந்தினார்கள். பின்னர் தாலூதும் அவருடன் ஈமான் கொண்டோரும் ஆற்றை கடந்து ஒரு சிரங்கைக்கும் அதிகமாக நீர் அருந்தியோர் ஜாலூத்துடனும் அவர் படைகளுடனும் இன்று போர் செய்வதற்கு எங்களுக்கு வலுவில்லை என்று கூறினர். ஆனால் நாம் நிச்சயமாக அல்லாவை சந்திப்போம் என்று உறுதி கொண்டிருந்தோர் எத்தனையோ சிறு கூட்டத்தார்கள் பெருங்கூட்டத்தாரை அல்லாஹுவின் அருள்மிக்க அனுமதி கொண்டு வென்றிருக்கின்றனர். மேலும் அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றார் என்று கூறினார்கள். மேலும் ஜாலூத்தையும் அவன் படைகளையும் களத்தில் சந்திக்க அவர்கள் முன்னேறி சென்ற போது, எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருளுவாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, காஃபிரான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக என்று கூறினார்கள். இந்த Quran வசன பகுதியை வாசிச்ச உடனே உங்களுக்கு வேதாகமத்தை வாசித்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ரெண்டு விதமான வசனங்கள் இருக்கிறது. ஒன்று, அந்த ஜாலூத் என்கிற அரசன் அந்த தன்னோடு கூட வந்த படைகளை ஒரு ஆற்றை கடக்க பண்ணுகிற போது தண்ணீர் அருந்த சொல்லுகிறான். அந்த தண்ணீரிலிருந்து மிக குறைந்த தண்ணீரை எடுத்து அருந்தினவர்கள் அதுல வந்து என்னோடு கூட வருவாங்க, ரொம்ப ஜாஸ்தி குடிச்சவங்க அதுல இருந்து வரமாட்டாங்க. அப்படி அவர்களை சோதிச்சு அதுல பெரும்பான்மையானவங்க வரல, ஒரு சிறு கூட்டத்தார் தான் இவர் கூட வந்தாங்க, அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள் அப்படிங்கிறதும், அந்த எதிரிகளிடத்திலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக அவர்கள் ஜெபித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும், அந்த எதிரிகளிடத்துல வெற்றி பெறுவோம், நிச்சயமா சிறு கூட்டத்தாரா இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லப்பட்டதாக Quran பதிவு செய்திருக்கிறது. ஜாலூத் என்கிறது யாருன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சவுல் அப்படின்னு சொல்லிட்டேன். இஸ்ரவேல் அரசனாக இருக்கக்கூடிய சவுலைத்தான் இங்க ஜாலூத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாலூத் வந்து எப்ப இந்த மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் ஆற்றுல எப்படி சோதனை பண்ணாரு, எங்க சோதனை பண்ணாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். இப்ப நம்ம திரும்ப வேதாகம வசனத்துக்கு போறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நியாயாதிபதிகள்ல யாரை குறித்தும் Quran ல பதிவு கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை குறித்த பதிவு தான் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வேதாகமத்துக்கு நேரா போவோம்.
வேதாகமத்துல நியாயாதிபதிகள் புஸ்தகம் 7வது அதிகாரம் 3ல, ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத்தின் மலைகளிலிருந்து விரைவாய் ஓடிப்போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகளுக்கு கேட்க பிரசித்திப்படுத்து என்றார். அப்பொழுது ஜனங்கள் 20,000 பேர் திரும்பி போய்விட்டார்கள், 10,000 பேர் மீதி இருந்தார்கள். இப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். உன்னோடு கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வரக்கடவன், உன்னோடு கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வராதிருக்க கடவன் என்றார். அப்படியே அவன் ஜனங்கள் அண்டைக்கு தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரம் அதை நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியையும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார். தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய் கொடுத்து நக்கி கொண்டவர்கள் லக்கம் 300 பேர். மற்ற ஜனங்கள் எல்லாம் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த 300 பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பேன், மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போக கடவர்கள் என்றார். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பெரிய கூட்டத்தை வச்சு ஜெயிக்கிறவர் இல்ல, சாதாரண கூட்டம் சின்ன கூட்டத்தை வச்சு பெரிய வெற்றி கிடைக்கும்னு Quran உடைய வசனத்தை நம்ம படிச்சோம் இல்லையா? அது இதைத்தான் சொல்லுகிறது. சிறிய கூட்டமாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை என்னால கொடுக்க முடியும், கடவுள்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிற செய்தி. ஆனால் இது நடந்த சம்பவம் யாருடைய காலத்துல அப்படின்னா, இது கிதியோனுடைய காலத்திலே நடைபெற்ற சம்பவம். ஆனால் Quran அதை பதிவு செய்தது எப்படின்னு பாத்தீங்கன்னா, தாலூத் என்கிற அரசனுடைய காலத்திலே நடைபெற்றதாக. தாலூத் யாரு? சவுல் அரசனுடைய காலத்திலே நடைபெற்றதாக Quran இலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான செய்தி. இங்க நாம இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். வேதாகமம் சரியாக அதை பதிவு செய்திருக்கிறது. எங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது, யாருடைய காலத்துல நடந்தது அப்படிங்கிறத வேதாகம பதிவுகள்ல தெளிவாக, அந்த தண்ணீர் அருந்தது கூட என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறது. யாரெல்லாம் தன்னுடைய கையினாலே எடுத்து நாவிலே நக்கி குடிக்கிறார்களோ அவர்களை தனியாகவும், முழங்கால் ஊன்றி கைகளை ஊன்றி முகத்தை தண்ணீருக்கு கொடுத்து யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அவங்கள தனியையும் பிரிச்சு எடுக்கணும்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட 9700 பேர் அப்படி குடித்தார்கள், அவர்களை தனியே பிரித்தார்கள். வெறும் 300 பேர் தனியே பிரிக்கப்பட்டார்கள். இவர்களை கொண்டு தான் அந்த மீதியானியருடைய பெரும் சேனையை வெற்றி கொள்ள அன்றைக்கு அதை சுதந்திரிக்க கடவுள் கிருபை செய்தார் அப்படின்னு வேதாகமம் தெளிவா சொல்லியிருக்கு. இதே செய்தியை Quran பதிவு செய்திருக்கிறது. அதாவது சிறிய கூட்டம் தான் பெரிய வெற்றியை தரப்போகிறது அப்படிங்கிற செய்தியை Quran பதிவு செய்திருக்கிறது. ஆனால் யாருடைய காலத்துல அப்படின்னு பதிவு செய்திருக்குன்னா, தாலூத் என்கிற சவுல் அரசனுடைய காலத்திலே என்று பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. இதை நான் ஏற்கனவே பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த செய்திகள் பல இடங்களுக்கும் கொண்டு போகப்பட்டது இஸ்ரவேலர்களால், யூதர்களால். அவர்கள் பல நாடுகளிலும் வந்து சிதறி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கதைகளை அவர்கள் ஆங்காங்கே இதை சொல்லி கொண்டிருக்கும் போது இது போன்ற பல இடங்களிலே இது போன்ற விஷயங்கள் வாய்வழி செய்திகளாக செல்லும் போது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless.